யா.
ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இன்னைக்கு வந்து போட்டாச்சு. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரெட்டில் வந்து ஜாம் தடவி அழகாக கட் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து சரி அது இனிப்பாக இருக்கும்ல, அதனால இந்தளவு குச்சிக்கிழங்கு சிப்ஸு கொஞ்சமாக போட்டிருக்கு. போதுமா என்ன வேணுமா?
போதும்.
ஏன்னா வேஸ்ட் பண்ணிடுவாங்க, ரொம்ப கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் அளவாக கொடுத்துறது. நேற்றே பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி ஒரு ஜோன் பப்படி தான் அது, அதெல்லாம் வச்சு அவங்க அப்பா கொடுத்துருக்குறாரு.
ஆமாம்.
நல்லா அப்படியே கொண்டு வந்துச்சு சுகாசு. போதும்ல, அளவா இருக்கும்ல, கொஞ்சமா தானே சாப்பிடுவீங்க. சரி, நீ எல்லாம் சாப்பிட்டு வந்துட்ட. இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு எங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ். பிரெட்டு, அப்புறம் குச்சிக்கிழங்கு சிப்ஸ், மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், இனிப்புக்கு காரம் அப்படிதான் கொடுக்க முடியும். இன்னைக்கு ஃப்ரூட்ஸ் கொடுக்கல, இதுதான் கொடுத்துருக்கோம். ஓகே, சமையல் என்னங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சுக்கு என்ன சாப்பாடு இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் பொரியல் வந்து இவங்க சாப்பிட்றதே இல்லை. அதனால குட்டி குட்டியாக கட் பண்ணி பீர்க்கங்காய் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி சாப்பாட்டை போட்டு இங்கே வருங்க பீர்க்கங்காய் சாப்பாடு செஞ்சாச்சு. இப்படி கொடுத்தாவது சாப்பிடுவாங்களான்னு பார்க்கலாம். ஆனால் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட் இருக்குது. இதுதான் வந்து இன்னைக்கு லஞ்சு. ஏன்னா இது வந்து நீர் சத்தும் அதிகமாக இருக்குது, நார் சத்தும் இருக்குது. பீர்க்கங்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு பீர்க்கங்காய் பொரியல். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை, எதுவும் இவங்க சாப்பிடவும் மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க. சரி, தயிர் வேணா ஊற்றி கொடுக்கலாம், பார்ப்போம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு லஞ்சு. நீங்களாம் என்ன லஞ்சு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆராதனா இரு, செப்பல் இட்டு வரேன். இந்தாங்க, நேராக போடுங்கள், நேராக போடுங்க. இங்கே பாருங்க, மாரியம்மன் கோவில்லேருந்து ஆராதனா குட்டிக்கு இன்னைக்கு பூ வந்துடுச்சு ஸ்பெஷலாக. கோவிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இது சாமி பூ அது கீழே உள்ள கட்டிடாத. ஏய் ஸ்கூலுக்கு அம்மா கோயிலேருந்து கொண்டு வந்தது. இது இப்படி நல்லா வச்சுட்ற. லைட்டாக தான் இருக்குது, கீழே உள் காட்டிடாத. சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க ஜம்முன்னு. சாப்பிட்டாச்சு. இங்கே நில்லு மயிலு, ரெடி ஆயாச்சு. போயிட்டு வரேன்னு சொல்லு. போயிட்டு வரேன். இங்கே சொல்லு, இங்கே அத்தை கேட்குறாங்க சொல்லுவா ஃபோனில். அத்தை போப்பா. டே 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 மொட்டைண்டாவ செப்பலை காலில் தொடக்கூடாது. லஞ்ச் பேக் தூக்கிட்டு வந்துரு. ரெண்டையும் தூக்கிடுவியாம்மா நீ? ஆ பேக் இப்படி போட்டு அதை தூக்கிக்கோ. வெயிட் இருக்காது. இப்போ தான் வெயிட்டாக இருக்குது. வரும்போது வெயிட் இருக்காது. எப்படி தூக்கிட்டு போகுமோ தெரியல பாவம். ஒரே பேக்கில் போட்டு கொடுத்தா வாட்டர் பாட்டில் சரியாக மூடாம மூடாம போட்டு போட்டு புக்கை நனைச்சிக்கிற.
அம்மா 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 அம்மா,
அதனால் தனியாக கொடுத்துட சொல்லிட்டாங்க டீச்சர்.
இப்போ ஒரு வழியில நீ கூட வரும்போது போடப்பல, அந்த வழியில வேலை நடந்துருக்கணும்னு சுத்தி அங்கோ போய் அங்கோ சுத்தி வர சொல்லிட்டாங்க.
ஆ அதனால டயர்டாயிடுதுங்க இல்லையா?
அங்கெல்லாம் போய் என்னால தூக்கிட்டு போக முடியல.
ஒரே பேக்கில் போட்டு கொடுத்தா நுழைச்சிக்கிற புக்கை தனித்தனியாக போட்டால் தூக்க முடியாதுங்கிற. உன்னை என்னடா பண்ணுறது ஃபுல்லாக? இன்னைக்கு சாமிக்கு பூவே இல்லையாட்டுக்குது. இது செம்பருத்தி இருக்குது, ஒன்றே ஒன்று இருக்குது.
இருக்குது இருக்குது ஒன்று இருக்குது.
வேனில் இருக்கிற பிள்ளையா இருக்குது. அழகாக பிடிச்சிக்குது பார்த்தியா? சூப்பரா.
அப்பெல்லாம் யாரும் இல்ல,
ஆ முருகரா ஏதோ ஒரு சாமி இருந்துச்சு.
காசு நிறைய இருக்குது.
குபேரனா
கோவிந்தா சாமி, கோவிந்தா
வெங்கடாச்சலபதியா? குடு பாப்பாட்டு கொடுத்துரு.
வெங்கடாச்சலபதி.
ம்
அப்படியே காஞ்சி போச்சு.
ஏன் அப்படியெல்லாம் பண்ணாத அழகான பூவை குடு. சுகாஸோட பழைய பேக்கு. ஆராதனா குட்டிக்கு ஸ்கூலில் கொடுத்த பேக் ஒரு 10 நாள் கூட தாங்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் சேர்ந்துச்சு. ஜிப்பு கிப்பெல்லாம் பிச்சு. அதனால் சுகாஸோட பழைய பேக் ரெண்டே புக்கு தான் போட்டுக்கணும். இப்போ இப்படியெல்லாம் நடு ரோட்டில் பண்ணாத சுகாஸு, பஸ்ஸு காரில் வந்துடும்போது. இன்னும் வேன் வரவே இல்லை. நேரமாக ரெடியாக இருக்க அன்னைக்கெல்லாம் லேட்டாக வருது. லேட்டாக ரெடி ஆகிற அன்னைக்கு ஆனால் நாங்கள் எப்போவுமே நேரமாக ரெடி ஆயிடுறோம், அது வேறு பிரச்சனை. ஆனால் இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆகி 10 நிமிஷம் ஆச்சு, நின்றுட்டே இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. மிச்சம் மீதி வந்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். பீர்க்கங்காய் பொரியல் எங்களுக்கு தனியாக செஞ்சேன், குழந்தைங்களுக்கு தனியாக செஞ்சேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா தக்காளி, மிளகு, புளி எல்லாம் போட்டு ரசம்.
ரொம்ப காரசாரமாக சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு வந்து தனியாக வணக்கி சாப்பாடு போட்டு கிளறிட்டேன். அவங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டால் இன்னும் பொடிசு பொடிசாக கட் பண்ணேன். எங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட்டில்.